படி செம்மையாக குளிருது, நடுக்குது வேற. தண்ணியில் கையை வச்சா கூட அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரில. ஆமாம், குளிருது. டிசம்பர் மாதம் வேறு வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி கேரல்ஸ் போவோம்ல, அதை பற்றி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுவோம். ஃபஸ்ட்டு கால் பண்ணுவோம். ஹலோ செல்சியா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இல்லை ஒன்றும் இல்லை, இப்போ கிறிஸ்மஸ் கேரல்ஸ் வேறு வருதுல்ல, அதனால பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கால் பண்ணேன். சரி, அப்படியே லைனில் இருக்கியா? நான் அப்படியே ரூபாக்கும் கா கான்ஃபரன்ஸ் போட்டுமா? வெயிட் பண்ண, லைன்ல இரு, நான் போடுறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும்டி, மொத கேரல்ஸ் எப்போ, என்னைக்கு? ரூபாட்ட வேணா கேட்டு பார்ப்போமா? ரூபாட்ட வேணா கேட்டு பார்ப்போமா? ரூபா லைன்ல தானே இருக்க, எப்போடா கேரல்ஸு?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, கூப்பிட்டோன்னே கிளம்பி போகிறது தான். நம்ம வேணா ஷாரோன்ட்ட வேணா கேட்டு பார்ப்போம். அவள் தான் இந்த புள்ளி விவரங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பா. அவள் தான் லைன்லேயே இருக்காளே. என்ன ஷாரோன், இதை பற்றி உனக்கு எது தெரியுமா?
ஹலோ, ஏ எனக்கு தெரியும்டி. காலையில் எங்கள் அம்மா பாஸ்டர் அம்மா கூட பேசிகிட்டு இருந்தாங்க. டிசம்பர் பதினாலாம் தேதி கேரல்ஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்கடி, நான் கேட்டேன்.
சொன்னேன்ல, இந்த புள்ளி விவரங்கள்லாம் ஷாரோனுக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்கு பாரு.
ஏய் ஷாரோனு, டிசம்பர் பதினாலாம் தேதி கன்ஃபார்மாக சொல்லிட்டேன். சரி, அப்போ டைமிங் என்ன? அதை சொல்லவே இல்லையே நீனு.
அம்மா எல்லாத்தையும் கிளியராக சொல்லிட்டாங்கடி. டிசம்பர் ஃபோர்டீன் ஃபைவ் தேர்ட்டிக்கு வேன் ஷார்ப்பாக சர்ச்சில் இருந்து கிளம்புமாடி. எல்லாருமே ஷார்ப்பாக ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்துருங்கடி.
அதெல்லாம் சரிடி, கடைசி நேரத்தில் பாஸ்டர் ஐயா பாட்டெல்லாம் எடுத்துட்டீங்களா? கேரல்ஸ்க்கு என்ன பாட்டு பாடுறதுன்னு கேட்டால் என்ன பண்ணுறது? எல்லாம் பாட்டெல்லாம் ஏதாவது எடுத்து வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் சரிடி, கடைசி நேரத்தில் பாஸ்டர் ஐயா பாட்டெல்லாம் எடுத்துட்டீங்களா? கேரல்ஸ்க்கு என்ன பாட்டு பாடுறதுன்னு கேட்டால் என்ன பண்ணுறது? எல்லாம் பாட்டெல்லாம் ஏதாவது எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஏய் ஆமாண்டி, சொன்னது போல் பாஸ்டர் இதை கேட்டாலும் கேட்பாங்க. அதனால நம்ம என்ன பண்ணலாம், இந்த வாரம் வந்து எல்லாத்தையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிடலாம். சாங்ஸு எல்லாமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிடலாம், ஓகேவா? அதே போல் டிசம்பர் ஃபோர்டீன் போன தடவை எவ்வளோ என்ஜாய் பண்ணோமோ அதே போல் இந்த தடவையும் ஃபேமிலி கேரல்ஸில் கண்டிப்பாக நம்ம என்ஜாய் பண்ணுறோம், ஓகேவா? சரி, இந்த வாரம் நம்ம மீட் பண்ணலாம்டி சண்டேல. ஓகே, பாய் பாய் எல்லாத்துக்கும் பாய்.